இருக்கு?
வணக்கம். தினமலர் உரைகளுக்கு அதாவது இந்த நேரத்தில் இந்த மாதிரி விவாதங்கள் நிச்சயம் தேவை. அதாவது வியாதி இருக்குது, அதுக்கு மருந்து வேணும்னா தினமலர் உரைகள் வேணும். என்னென்னாக்க சைபர் கிரைம் முதல்ல எடுத்தோன்னே சொன்னீங்க அதிகமாக இருக்குன்னு சொன்னீங்க. அதிகமாக இருக்குன்னா அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இன்னொன்று என்னென்னா குற்றம் செய்கிறவன் குற்ற உணர்வே கிடையாது. ஏசி ரூமில் உட்காந்துக்கிறான், குற்ற ஜாகாவுக்கு வர வேண்டாம். என்னுடைய பாலுன்னா நான் என்னுடைய ஐடென்டிட்டியை பயன்பட வேண்டாம், நான் வேணால் அட்வொகேட் பாலு ஐடென்டிட்டி பயன்படுத்தி கூட நான் ஏதாவது கேட்கலாம்.
ஆமா.
இப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால அட்வான்டேஜ் பூரா அக்யூஸ்டுக்கு இருக்குது. இப்போ நான் விக்டிம் என்ன பண்ணுறான், பணத்தை இழந்தாலோ இல்லை வேறு ஏதாவது மார்ஃபிங் பண்ணி போட்டாலோ இவன் வந்து முதல்ல பயந்துடுறான், எஸ்டேட் பயந்துடுறான், கம்ப்ளைண்ட்டு கொடுக்கறதுக்கே பயப்படுறான்.
ம்.
அது ஒரு புறம். இப்போ அது ஒன்று. இப்போ கிரைம் இன்னொன்று வந்து கிரைம் வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆகிடுச்சு சொல்கிறீங்க. இது கூட நான் உண்மையான அது ஒரு கணக்கெடு நான் சொல்ல முடியாது.
சரி.
ஏன்னா ரொம்ப பேர் கம்ப்ளைண்ட்டே கொடுக்கறதில்ல.
ம். ம்.
அது வந்து பிஸ்னஸாக இருக்கட்டும், லேடிஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எந்த இதாக இருந்தாலும் முதல்ல என்ன சொல்கிறாங்க, பணம் போகலில்லை அப்படியே விட்டுடுங்கிறாங்க.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறதுனா, do not hesitate to give a complaint சொல்கிறது. புகார் கொடுக்க தயங்கவே கூடாது. நீ எக்ஸ்போஸ் the crime.
அது ஈஸியா இருக்கான்னு கேட்கிறேன். இப்ப எனக்கு அது ஈஸியா ம்.
இருங்க, அதுதான் சொல்ல வரேன். என்னன்னா ஈஸியான நான் இருக்கும்பொழுது அப்போல்லாம் வந்து அந்த ஆன்லைனில் கம்ப்ளைண்ட்டுங்கிறது இல்லை.
ம். ம். சரி.
இப்போ இருக்குது, இருந்தால் கூட அதுலேயும் ப்ரொசீஜர். ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தில் சாஃப்ட்வேரில் இருக்கார், அவர் வந்து கம்ப்யூட்டரில் எக்ஸ்பர்ட்டு.
ம்.
பாலு சார் என்ன சார் இது கம்ப்ளைண்ட்டு கொடுக்க என்னாலே முடியல சார்.
அவராலே முடியல. உண்மையிலே நானே பார்த்தேன். அதுல அவ்வளோ ஆவணங்கள் தேவை, இப்படி இது தேவைன்னா அதை படிக்கும் போதே ஐயோ இவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா நம்மளுக்கு அப்படின்ற ஒரு ஆ.
அப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சட்டத்தை பாருங்கள். ஒரு மனிதன் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்னா வாயால் ஓரலாக சொன்னால் போலீஸ்காரன் உட்காந்து எழுதணும்னு இந்த சட்டம் எப்படி ஏற்றிருக்காங்க பாருங்கள்.
ம். ம். ம்.
படிக்காதவன் என்ன, நான் பொருளை இழந்துட்டேன், எப்படி கம்ப்ளைண்ட் எழுதுறதுன்னு கூட எனக்கு தெரியாது, கையெழுத்தும் போட தெரியாது. போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஐயா இது அது ஜோபியில் வந்து எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால் எழுதிப்பாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஆன்லைன் கம்ப்ளைண்ட் சொல்லிட்டாங்க. நானும் எல்லாருக்கும் அட்வைஸு, ஏன்னா நாங்கள் சைபர் சொசைட்டியில் நான் இப்போ செக்ரட்டரியாக இருக்கேன், இந்த அவேர்னஸ் தான். யாராவது நான் டெய்லி ஒரு 4 கால் வரும், sir complaint, sir Balu sir சொல்லிட்டீங்க, ஆனால் அதில் இருக்கிற ப்ரொசீஜரை பார்த்தா நான் கம்ப்ளைண்ட்டே கொடுக்க வேண்டாம் போல தெரியுது அப்படின்னாரு. அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு இது என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் டி நகர் வாங்க, நீங்கள் வந்து அசோக் நகர் வாங்க, இப்போ இங்கே வந்து ஜூரிசெக்ஷன் இப்படி என்னென்னா இப்படி பண்ணி அப்புறம் இதில் யார் விக்டிம், அவங்க காக்னிசபிள் கம்ப்ளைண்ட்னா அட்வொகேட் பாலுக்கு தெரியும், யார் வேணாலும் கம்ப்ளைண்ட்டை கொடுக்கலாம்.
இங்கேயும் ஜூரிஸ்டிக்ஷன் ப்ராப்ளம் இருக்கு.
அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷனில் தான் விட்னஸ்ஸு. ஒரு கம்பெனியில் ஒரு பெரிய அதிகாரி இருக்கான்னு வச்சுக்கலாம், ஒரு செக்ரட்டரி இருக்காருன்னா செக்ரட்டரி தான் கொடுப்பாங்க. கொடுத்தா ஏன் கொடுத்தீங்க, அவங்க வரணும், அவங்க வந்தால் கூட நீங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறீங்க, அது ஒன்றும் இல்லை. முதல்ல கம்ப்ளைண்ட்டு எடுத்துக்கப்பா. ஏன்னா எதுக்கு நான் கம்ப்ளைண்ட்டை குடுன்னு சொல்கிறதுனா, எவ்வளவு கிரைம் நடக்குதுன்னு தெரிஞ்சாதான் கவர்மெண்ட் வந்து ரிசோர்ஸ் இது பண்ணலாம். இப்போ நீங்கள் இந்த ஆன்லைன் கம்ப்ளைண்ட் வந்தது வந்து இப்போ தான்.
ம்.
ஏன்னா இது வந்து முதல்ல நான் இப்போ சர்வீஸில் இருக்கும்போது ரெண்டே ரெண்டு சைபர் செல் தான் இருக்கும்.
ம்
சிட்டி போலீஸில் ஒரு சைபர் செல் இருக்கும், சிபிசிஐடியில் அது தமிழ்நாடு பூரா ஜூரிஸ்டிக்ஷன், எங்கே நடந்தாலும் இங்கே வரணும்.
ம் சரி.
அப்போ வந்து குறைச்சலாக இருந்ததுங்கிறது இப்போ நிறைய ஆகிட்டதால டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வச்சுருக்காங்க. முன்னைய விட இப்போ ஃபெசிலிட்டி ஜாஸ்தி. முன்னே எப்படின்னாக்கா ஒரு பேங்க்கில் இப்போ எப்படின்னாக்கா தூக்கி உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அவர் அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பிச்சிருவாங்க. இப்போ இதை வந்து எப்படி நம்ம வந்து உடனே ஃப்ரீஸ் பண்ண, அங்கேருந்து அங்கேருந்து போய்கிட்டே இருக்கும். அது உடனே ரெக்கவரிங்கிறது தானே முக்கியம். அப்போ நான் என்ன சொல்வேன், பேங்க் மேனேஜர்கிட்ட பேசுவேன், சார் அவங்க உங்கள் அந்த அக்கௌண்ட்டில் தான் வந்திருக்கு சார், எப்படி சார் நீங்கள் ஓரலாக சொன்னால் எப்படி சார் லீகலாக நாளைக்கு ஒரு அட்வொகேட் வந்து எனக்கு கேஸ் கீஸ் போட்டுருவாங்க, கோர்ட் ஆர்டர் வாங்குவோம், இதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்குள்ளே அந்த அக்கௌண்ட்டில் இன்னும் போயிடும்.
அவரு போயே போயிடும். ஆ ஆ
ஆனால் இப்போ வந்து ரிசர்வ் பேங்க்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க, 1930.
ஆ
உனக்கு 7:30 வந்துடுச்சுன்னு வச்சுங்க, பணம் போச்சுன்னா உனக்கு 7:30 போச்சுன்னு தானே சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம். ஆ
உனக்கு 7:30 வந்துட்டுனா 7:30 கூப்பிடுங்கன்னு சொல்கிறதுனா என்னை மறக்கக்கூடாதுல்ல.
ஆ ஆ ஆ 30.
19:30 கூப்பிட்டிங்கன்னா போலீஸ் கண்ட்ரோல் ரூம் மாதிரி இருக்குது அசோக் நகரில், அதில் எடுத்துப்பாங்க.
ஆ ம்
எடுத்துக்கிட்டாக்க உடனடியாக, இப்போ அவர் சார் முதல்ல சொன்னார்ல சார், ஜமுனான்னு சொன்னார்ல, உடனடியாக கொடுத்துட்டீங்கன்னா பணம் பூரா வந்துடும்.
ம் ம்
நீங்கள் அக்யூஸ்டாக பிடிச்சதா வரலாறே கிடையாது.
ஆ
மெயின் ஹேக்கர் அங்கே இருக்கா நைஜீரியாவில், அது மாதிரி ஒன்றும் பிடிக்கிறது கிடையாது. இந்த நமக்கு என்ன தேவை?
ம்
பணம் ரெக்கவரி. இப்போ ஈவன் ட்ரெடிஷ்னல் கிரைமில் கூட இப்போ ரெக்கவரிலாம் ரொம்ப, நீங்கள் சிசிடிவியே நான் தான் திருடுறேன்னு தெரிஞ்சால் கூட அவன் நான் திருடுறதெல்லாம் உண்மைதான் அப்படியே தூக்கி போட்டு வந்துட்டேன்பா.
எடுக்கணும். ஆ ஆ ஆ
புரியுதா உங்களுக்கு? சைக்கிளை எடுத்து அங்கேருந்து அதை எடுத்து அந்த இடத்துக்கு வச்சுட்டு வந்துட்டேம்மா, என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இப்போ இந்த சைபர் கிரைமில் என்னென்னு சொல்கிறேன், டிஜிட்டல் எவிடன்ஸில் கன்விக்ஷனும் வாங்கலாம். அது வந்து மனிதன் மாதிரி மறந்து போகிறதும் கிடையாது, இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதும் கிடையாது. கம்ப்யூட்டர் பார்த்ததை பார்த்தபடி படிக்காத மாதிரி சிவாஜி கணேசன் மாதிரி சொல்லுன்னு சொல்லுவேன். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அது பொய் சொல்ல போகிறதில்ல. ஆனால் பட் எல்லா ஃபெசிலிட்டியும் அதுக்கு இருந்ததுன்னா கம்ப்யூட்டர் எவிடன்ஸ் நல்லாயிருக்கும். அதனால் இது ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இப்போ சார் சொன்ன மாதிரி போலீஸுக்கு வந்து இவங்க வந்து ரிசோர்ஸ் வாங்குறாங்கல்ல, அப்போல்லாம் எனக்கு வந்து இன்டர்நெட்டே கிடையாது. இப்போ எல்லா ஸ்டேஷன்லையும் இன்டர்நெட் இருக்குது, நிறைய ரிசோர்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அப்போ எல்லாம் வந்து அவுடேட்டடாக போயிடுது. இவங்க வந்து பட்ஜெட் போட்டு அது வாங்கி வரத்துக்குள்ளே அங்கே அக்யூஸ்டு வேறு வேறு இது வச்சுருக்கான், ஆப் வச்சுருக்கான். இப்போ அந்த மாதிரி போகுது. ட்ரைனிங் வந்து பத்தலை. அது வந்து நம்ம வந்து இட்டு கட்டிட்டு பேசக்கூடாது. அவர் சாரு எல்லாத்தையும் அனுபவத்தில் தான் சொல்கிறாரு. அதிகம் தேவை. அதில் இன்வால்மெண்ட் இருக்கணும். யாருக்கு இன்வால்மெண்ட் இருக்கணும்? அந்த இன்ஸ்பெக்டரோ அதுவாக கற்றுக்கணும், ட்ரைனிங் அப்படிங்கிறது இருக்கணும். இப்போ இதில் நான் ஆரம்பத்துலேயும் சொல்லிட்டு வருவேன். நான் சொன்னாக்க அவுட் சோர்ஸ் பண்ணும், எல்லாத்தையும் அவுட் சோர்ஸ் பண்ணுறீங்க. இன்வெஸ்டிகேஷனாக நான் அரெஸ்டெல்லாம் சொல்லலை. இந்த எக்ஸ்பர்ட் எவிடன்ஸுங்கிறது இப்போ சாதாரண ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு தான் நாங்கள் இது எடுக்கிறோம், நம்மளா போலீஸாக எடுக்கிறாங்க. அதே போல் சைபர் கிரைமு இன்வெஸ்டிகேஷன் சில ஏரியாவை வந்து அவுட் சோர்ஸ் பண்ணுங்க. அதுக்கு வந்து பணம் கவர்மெண்ட்டு கொடுக்கலாம், இல்லை எப்படி வேணாலும் அதை இது பண்ணிக்கலாம்னு வச்சுங்க. அது இல்லாமல் போலீஸே பண்ணுனாக்கா அவங்க வந்து இதை ட்ரைனிங் பண்ணுறதுக்குள்ளே அது அப்படியே அப்டேட் ஆகிட்டே போகுதுங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
அப்டேட் ஆயிட்டே இருக்கு.
இப்போ நான் இப்போ என்ன சொல்கிறேன், இப்போ வந்து நேற்று ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜி கூட ஒருத்தர் பேசுனாங்க. அதாவது என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் வருதுன்னா, போலீஸ் மாதிரியே அதே மாதிரி வச்சு ஸ்கைப் வச்சு
சார் இப்ப விசாரணை அமைப்புகள் மாதிரியே வருது சார்.
வருது.
என்ன பண்ண சிபிஐல இருந்து பேசுறேன், நேரா உட்காந்து வீடியோ கால் பண்ணி இப்ப எத்தனை மோசடி நம்ம பார்த்தா அவருடைய லோகோல இருந்து அவங்க வச்சிருக்காங்க.
நான் என்னுடைய வெஸ்டிங் காலில் ஏங்க நான் என்ன சொல்கிறேன், என்ன மாதிரியே வரும்.
ம்
முதல்ல வந்து இன்ஃபர்மேஷன் தான் வந்தது, இப்போ ஆளே வர்றான், பேசுகிறான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பிவேர் ஆஃப் டாக்ஸ்னு ஒரு ஒரு வீட்லேயும் போட்டிருக்காங்கல்ல, பிவேர் ஆஃப் டிஜிட்டல் கம்யூனிகேஷன் நான் என்னுடைய கார்டில் போட்டிருப்பேன். பிவேர் ஆஃப் டிஜிட்டல் கம்யூனிகேஷனா ஒரு டிஜிட்டலில் கம்யூனிகேஷன் வந்துடுத்துன்னா அதை நீங்கள் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணவே கூடாது, வெரிஃபிகேஷன் பண்ணாமல். ஆனால் யூஸ் பண்ணுங்க. ஆனால் இது சார் சொன்ன மாதிரி இந்த மாதிரி சேஃப்டி பூரா இண்டிவிஜுவல் என்னக்கிட்ட தான் இருக்கு. நீங்கள் போலீஸ்கிட்ட போகாதீங்க. நீங்கள் ஏன் நீ ஏமாந்தானே, அடிப்படை காரணம் என்னன்னாக்கா உழைக்காம வேர்வை சிந்தாமல் பணம் வந்துடணும். அப்படிப்பட்ட பணம் வந்து நீ என்ன பண்ண போற? நீ எல்லாருக்கும் லைஃப் வந்து ஒரு அளவு தாங்க இருக்கும் சார்.
அதை யோசிச்சா நடக்காத.
இருங்க மேடம், இல்லை நான் சொல்கிறேன், நீ அதை யோசிக்க வைக்கிறது டிஜிட்டல். நீ என்னத்துக்கு 40 லட்சம் விட்ட? ஏங்க 55 லட்சம் எப்படியில் போட்டிருந்தாராம். இவன் வந்து என்ன சொன்னான்னா, இந்த மாதிரி வந்து உங்களுடைய ஐடியை பயன்படுத்தி இது மாதிரி அபினா ஏதோ வந்திருக்கேன், அது ஏன் நீங்கள் பயப்படுறீங்க?
இப்ப அதுதான் சார், அது நீங்க அந்த வார்த்தையை கேட்டுட்ட உடனே உங்களுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு பயம் வருமா வராதா?
ஏன் பயப்படுறீங்க? ஏங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ண பாருங்க, என் ஐடியை திருடி நீங்கள் இப்போ என்னுடைய வெஹிக்கிளை எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஒரு ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க. இப்போ நான் தப்பு பண்ணல, என் வீட்டில் பார்க் பண்ணி வச்சிருந்த வெஹிக்கிளு அது நைட்டில் யாரோ எடுத்துகிட்டு போய் கூட ஏதோ ஒரு அஃபென்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கலாம். இப்போ உங்கள் வெஹிக்கிள் வந்து அரெஸ்ட் பண்ண வந்தாங்கன்னா, சார் உங்கள் வெஹிக்கிள் தான் சார் இந்த பாடி டிஸ்போஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இதுக்கு ஏன் பயப்படுறீங்க? நீ செய்யலை, இது பயந்துக்கிட்டு அவங்க அப்படியே ஒரு 55 லட்சத்துக்கு ரூபாய் எடுத்து
சார் என்னோட ஆதார் டீட்டெயில்ல இருந்து சொல்றாங்க சார்.
அது ஏங்க சொல்லலாங்க, சொல்ல முடியும். என்ன டிஜிட்டலில் எல்லாமே எப்போ டிஜிட்டல் வந்துடுத்தோ எல்லாமே ஃபுட் பிரிண்ட்டு அங்கங்கே இருக்குது. நம்ம எல்லாருடைய இன்ஃபர்மேஷன் இருக்கு. திருடனுக்கு திருடன் நேரம் இல்லைங்கிற மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டில் அவர் சொல்கிற மாதிரி அக்கௌண்ட்டில் பணம் இருந்ததுன்னா நம்ம ஜாக்கிரதை. சில பேர் என்ன செய்வாங்க, அதிகமாக இருக்கிற அக்கௌண்ட்டுக்கு அது ஆன்லைனே பண்ண மாட்டாங்க, கொஞ்சமாக இருக்கிறத வச்சுப்பாங்க.
ம்
இது மாதிரி நான் என்ன சொல்கிறேன், நம்ம தான் திங்க் பண்ணுறோம். நீங்கள் அவன் அக்யூஸ்ட்டை திங்க் பண்ண மாட்டான். ஏன்னா அக்யூஸ்டு அந்த இடத்துல இல்லையே அவன்.
கிரைம் இடத்துல இல்லையா, அவன் நைஜீரியாவில் இருக்கான். அவன் என்ன பண்ணிடுறான், உங்கள் இதை வந்து இன்ஃபர்மேஷனை திருடிடுறான். அவன் ஒன்றும் பிச்சைக்கார வேலைக்கே கொடுத்துட்றான், ரொம்ப மட்டமான இதுக்கே கொடுத்துட்றான். அந்த டார்க் வெப்பில் ஒருத்தன் எடுத்துக்கிட்டு அதை அவன் திருடுறான். புரியுதா உங்களுக்கு? அதனால் மெயின் அஃபண்டரை பிடிக்கவும் முடியாது. நீங்கள் அந்த பக்கமே விடுங்க. டிஜிட்டல் நமக்கு எவ்வளவு நன்மைகள் இருக்குங்கிறது நம்ம கோவிட்லேயே பார்த்துட்டோம். முதல்ல என்னென்னா, எப்போதுமே வந்து நம்ம வந்து அதை டிஜிட்டலை வந்து அக்யூஸ்டு இன்டர்நெட் வந்ததுலேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் எப்போ ஆரம்பித்தோம்? இந்த கோவிட்ல தான்.
கோவிட்.
அவன் வீட்டில் உட்காந்துட்டு நல்லா கிரைம் பண்ணுறது, எது வேணாலும் பண்ணுறது. நான் சொல்கிறேன், ஒரு பெண்ணை நிர்வாணமாக போடு, ஒரு ஆணை நிர்வாணமாக போடு, போட்டிருக்குமா, போட்டால் போட்டுப்போம். இப்போ அவர் முதல்ல சொன்னார்ல, அவர் சொன்னார்ல, டிஜிபி சொன்னார், மிஸ்டர் CL Raman, அவரை போலலாம் ஆஃபீஸர் கிடையாது, அவர் சொன்னார்னு சொன்னார்ல.
அதுதான். அது நமக்கு வரணும். ஆனா. ஆ. ம். ம்.
அதாவது ஒரு பெண்ணோட நிர்வாண படத்தை பார்க்குறான்னா அவன் தான் அவமானப்படணும்.
ம்.
நான் அந்த மாதிரி கேஸ்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கேன். அவங்க கம்ப்ளைண்ட் தர மாட்டான். நீ கம்ப்ளைண்ட் தராமல் இருந்தால் அவன் பல பெண்களோட நிர்வாண படத்தை போடுவான்.
ம்.
நீ அதை நீ கிரைமை வந்து இது பண்ண போகிறீங்க. நீங்கள் வந்து போல்டாக வரணும். குளிக்கும்போது எப்படி குளிப்பீங்க? ட்ரெஸ்ஸோடையாக குளிப்பாங்க. இது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. அதை மாதிரி ஃபோட்டோ எடுத்து போடுறான். அதனால் அவனுக்கு வைக்கிற புத்தி இதில் என்னென்னா, தண்டனை கிடைக்காது அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த இது நடந்துக்கிட்டு இருக்கு. நீ எதை பற்றியும் வேணாம், நீ ஜாக்கிரதையாரு, தீதும் நன்றும் பிறர் தரவாரா, இதெல்லாம் எப்போ சொல்லியாச்சு. இப்போ கம்யூனிகேஷனை நம்ம அவுட் சோர்ஸ் பண்ணிட்டோம் கம்ப்யூட்டருக்கு. இந்த கம்ப்யூட்டர் மேலே மிஸ்டேக் இல்லை. மனிதர்களுக்கு நல்ல புத்தியாக இருந்தால் இதை நல்லா இருக்கலாம்.
ம்.
ஆனால் இதில் என்னென்னா, ஈஸி மணி எப்படியாவது அடுத்தவனை இது பண்ணி கவுத்து நம்ம பெரிய ஆளாயிடணும்னு தான் நினைக்கிறாங்க.
ம்.
இதை வந்து நீங்கள் அவனை விட்டுருங்க. நீங்கள் உங்கள் அளவில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் எப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் வருதா, நான் பல பேரும் சந்தேகப்பட்டிருக்கேன். சந்தேகப்பட்டு வீணாக போனால் போட்டுங்க.
இல்ல ஒரு வந்து இந்த வழியா ஒருத்தங்க வந்து எனக்கு லாஸ் ஆச்சுன்னு சொல்றதுக்குள்ளார இன்னொரு மெத்தட கண்டுபிடிச்சு இன்னொரு வழியில வருது.
ஏன் நான் என்ன பாருங்க, இல்லை என்கிட்ட இஸ்ரேல்லேருந்து எனக்கு இதில் பேர் ஏன் என்ன வேணும் அப்படின்னா, உங்கள் அப்படின்ட்டு என்ன உங்கள் இதெல்லாம் பிளாக் பண்ணிக்கப்பா அப்படின்னா.
ஆ. ம்.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? அதுக்கு வேற ஒரு ஆளை பாரு,
ம்.
நான் அந்த அதுக்கு தகுந்த ஆள் நான் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு சும்மா ஒரு அவன்கிட்ட சொல்லணும்னு சொன்னேன்.
ஆ.
இந்த மாதிரி சீட்டிங் பண்ணுறவங்களெல்லாம் பிடிக்கிற போலீஸ்ப்பா நான் ரிட்டையர்னு அவன்கிட்ட சொல்லக்கூடாதுல்ல.
ம். ம்.
சீட்டிங் பண்ணுறதெல்லாம் இந்த மாதிரி சீட்டிங் எல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதோட ஃபோனை வச்சுட்டான்.
சரி.
புரியுதா உங்களுக்கு?
ஆ.
நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருந்தோம்னா நம்மளை சேஃப்கார்ட் பண்ணிக்கலாம். அடுத்தவங்க போலீஸ் பண்ணலை, அதை பண்ணலை, இதை பண்ணலைன்னா சொல்லாதீங்க.
ம். ம்.
எந்த டிஜிட்டல் கம்யூனிகேஷன் வந்தால் வெரிஃபை பண்ணாமல் ரெஸ்பாண்ட். நீங்கள் எலக்ட்ரிசிட்டியை யூஸ் பண்ணுறீங்க, போய் டச் பண்ணுறீங்களா?
ம்.
டச் பண்ணுறது இல்லைல்ல.
ம்.
எலக்ட்ரிசிட்டியை யூஸ் பண்ணுங்க, அதுக்கு போய் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா போய் சேர வேண்டியது தான்.
ம்.
அதே போல் நீங்கள் அவர் சார் சொன்ன மாதிரி இந்த 1930க்கு இப்போ இந்த ஃபெசிலிட்டிலாம் முதல்ல கிடையாது, உடனே பண்ணுங்க. ஆனால் இதில் பண்ணதில் இன்னும் பல இதெல்லாம் இருக்குது. இப்போ
இப்போ 1930னா எதுவுமே வந்து வேற எதுவும் தேவையில்லையா? இல்ல அதற்கும் ஆ, ஆ.
இல்லை அவங்க எல்லாம் ஃபோனில் கேட்பாங்க, ஒரு மேனுவலாக கேட்கும்போது நம்ம அப்போ கேட்க கேட்க கொடுத்துடலாம்ல.
ம். ம்.
அப்போவும் என்ன பண்ணுறாங்க, அந்த அப்லோடெல்லாம் பண்ணும்போது அது அதை வந்து இப்போ மினிமைஸ் பண்ணுங்க.
திரும்பியும் விவரங்களும் தேவைப்படுது.
இது எல்லாருக்குமா தெரியும். அதுக்கு ப்ரௌசிங் சென்டர் ஏதாவது போகலாம்.
ம்
அதில் நம்ம ஏதாவது என்ன சைபர் கிரைமை வந்து அது சொல்லுவாங்க, 6 குருடர்கள் யானை பார்த்த கதை. இது யாருமே புரிஞ்சிக்கலை. புரிஞ்சிக்காமலே சட்டங்கள் வந்து ஒன்று ஒன்றும் சாருக்கு தெரியும். 2000ல் முத முதல் சட்டம் வந்தது.
ம்
அப்புறம் அது அமெண்ட்மெண்ட் ஆச்சு. ஒரு செக்ஷனை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்கிராப்பே பண்ணாங்க.
ம்
அப்போ இந்த 65Bன்னு வந்து அதை கம்ப்யூட்டர் எவிடன்ஸை எப்படி கொண்டு வைக்கணும்னு ஒரு ப்ரொவிஷன் வந்ததுங்க. அந்த 65Bயை புரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே கிடையாது.
ம்
அது பால் மட்டும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, பாலு வந்து ப்ராக்டிக்கல். இதுக்கு நான் வந்து அவர் சார்லாம் லா படித்து ஆனார். நான் அனுபவப்பட்டு வந்த ஆள். எல்லாத்தையும் 6 வருஷம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கேன்ல. 65B அவர் ஃபஸ்ட்டு சொன்னார்ல, இந்த ஃபஸ்ட்டு கேஸில் 65B certificate வச்சேன்.
ம்
இப்போ அந்த 65Bயை காம்ப்ளிகேட் பண்ணிட்டாங்க. நான் அது புதுசாக வர்றது எதுவும் நான் சொல்ல, 63 ஆக்கி அதில் 2 ரெக்கையை சேர்த்து விட்டாங்க. என்னென்னா எக்ஸ்பர்ட்டோட சர்டிஃபிகேட் வேணுங்கிறாங்க.
வேணும். அது வாங்குறதுக்குள்ளேயே முடிஞ்சு போச்சு.
அப்புறம் ஹேஷ் வேல்யூ. இப்போ எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட், நான் இப்போ எக்ஸ்பர்ட்னு வச்சுக்க, நான் நீ 5000 ரூபா விட்டுருப்பீங்க, நான் 10,000 ரூபா கேட்பேன். நான் எக்ஸ்பர்ட்டுப்பா 10,000 ரூபா கொடு, ஒன்றும் வேண்டான்ட்டு போடுவேன்.
ம்
இப்போ ஹேஷ் வேல்யூ எடுனா, ஹேஷ் வேல்யூ எடுக்கிறப்ப சீஸ் பண்ணுறப்போ ஒரு ஹேஷ் வேல்யூ இருக்கும், ட்ரையல் நடக்கிறப்ப ஒரு ஹேஷ் வேல்யூ இருக்கும்.
ம்
இதை வச்ச கேஸ் அக்யூட்டல்.
ம் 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 ம்
இனிமேல் சைபர் கிரைம் எதுவுமே கன்விக்ஷன் ஆகாது. நான் சாரை வச்சுக்கிட்டே சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, இது அலர்ட் ஆகி இந்த நேரத்துலையாவது அதை பிடுங்கி விடணும். எது இந்த 63ல் புதுசாக வந்திருக்குல்ல, அதை ரெண்டையும் எடுத்து விட்ருங்க ரெக்கையை, அப்போ தான் பறக்கும். இல்லை எல்லா கேஸும் இறக்கும். அதுதான் எனக்கு சொல்ல வருது.
சரி. சரி பாலு சார், நீங்க வந்து இன்னும் என்ன ஆட் ஆன் பண்ண விரும்புங்க? இன்னும் என்னென்ன விஷயங்கள்ல வந்து மக்கள் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு?
அதாவது அஃபென்சஸ் அகேன்ஸ்ட் விமன் இருக்குல்ல, அதில் மைண்ட் செட்டு மாறணும். ஈவன் ஜென்ஸு கூட மாறணும். ஜென்ஸை கூட என்ன பண்ணுறாங்க, நூடாக போட்டு பிக்சரை போட்டுறாங்க. நான் போய் சூசைட் பண்ணி, ஏன்னா சூசைட் பண்ணால் அந்த நூடு பிக்சர் போயிடுமா?
ம்
அப்போ உங்கள் மைண்ட் செட்டு மாறணும். முதல்ல இருந்தது வேறு, இப்போ அது போடலாம், எப்படி வேணாலும் மார்ஃபிங் பண்ணி போடலாம்.
ம்
நான் அவன் இல்லைன்னு சொல்லிவிடுங்க.
ம் ம்
புரியுதா உங்களுக்கு? ஈவன்ல
ம்
ஒரு நிமிஷம் குறுக்கீட்டுக்கு மன்னிக்கணும். சமீபத்துல பார்த்தோம், 52 ஆண்களை கல்யாணம் செய்து கொண்டு ஏமாற்றிய பெண் பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். அதனால ஆண்களும் ஒன்றும் ஃப்ரீயா இல்ல.
அதான் அவர் சொல்றாரு, அதை தான் சொல்றாரு.
அதை தான் நான் சொல்கிறேன். இல்லை நான் இது ஒரு இதை சொல்கிறேன், உங்களுக்கு டைம் எடுக்குமேன்னு பார்த்தேன்.
ஆ ம் ம் ம்
செக்ஸ்டார்ஷன் சொல்கிறாங்கல்ல, ஒருத்தன் 35 வயசு மேட்ரிமோனியில் போட்டான்.
ம் ம்
அவனுக்கு ஒரு கால் வருது. கால் வந்தவுடனே என்ன பண்ணிட்டான், ஓஹோ நம்ம மேட்ரிமோனியில் போட்டோம், ஒரு ரெஸ்பான்ஸ் வந்திருக்குன்னு இவன் பேசிட்டான்.
ம்
அந்த லேடி பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ட்ரெஸ் எல்லாம் அண்ட்ரஸ் பண்ணிவிட்டு அவனையும் அண்ட்ரஸ் பண்ண சொல்லிவிட்டு ஒரு தப்பான காரியம் செய்ய சொல்லிட்டாங்க.
ம் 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 ம்
அதை வீடியோவும் எடுத்துகிட்டு அடுத்தது அதை மிரட்டுறாப்புல, இதை நான் எல்லாருக்கும் போட்டுருவேன், நீ இவ்வளோ பணம் கொடுக்கணும்னு என்கிட்ட பேசினான்.
ம் ம்
சார் நான் சூசைட் தான் சார் பண்ணி, எதுக்கு சூசைட் பண்ணிக்க போகிறேன்னு, இந்த மாதிரி நடந்து போச்சுன்னு.
நான் அவனில்லைன்னு சொல்லு, பட்ட பகலில் மர்டர் பண்ணுறான், நான் பண்ணலைன்னு சொல்லிட்டு போகிறான்.
ம்.
எத்தனை பேர் பார்க்குறான். இல்லை நீ என்ன பண்ணிட்ட, ஒருத்தருக்கு கெடுதல் பண்ணலை, கெடுதல் பொருளை ஒன்று வெளியில் அடிச்ச, ஒன்றும் கவலைப்படாத, நான் இல்லை, நீ எவன் திறந்து பார்க்குறானோ அவன் மூஞ்சி தாண்டா தெரியும்னு சொல்லிவிடு.
ம்.
உன் ஃப்ரெண்டு பூரா ஓப்பன் பண்ணானா அவன் மூஞ்சி தான் தெரியும், ஒன்றும் இல்லைண்ணே.
ம். ம். <laughs>
அப்புறம் அதுக்கப்புறம் இந்த சூசைட் பண்ணிக்கிறேன்னு என்கிட்ட சொல்லி அழுதான்.
ம்.
அதுக்கப்புறம் அவன், அதாவது என்னென்னா கவுன்சிலிங், இந்த சைபர் கிரைமில் அஃபெக்ட் பண்ணதை கண்டுபிடிக்கிறோமோ கண்டுபிடிக்கலோ, ஒரு லேடி வந்தால் இது ஒன்றும் இல்லைம்மா, உன் நூடு பிக்சரை மார்ஃபிங் பண்ணி போட்டிருப்பான், இது ஒன்றும் பெரிய பெரிய இஷ்யூ இல்லை, பார்த்தவன் தான் அவன் அவமானப்படணும் மொழி ஒன்றும் பண்ணாதேன்னு சொல்லணும்.
ம். ம்.
மைண்ட் செட்டு மாறணும். இது இந்த அஃபென்ஸுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி அஃபென்ஸாக இருந்தால் நீங்கள் அவர் ஏற்கனவே எல்லாம் சொல்லிட்டாங்க, நம்ம தாங்க ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்.
நம்ம ஜாக்கிரதையாக இருந்து அவர் சொன்னார்ல, அதை நெருக்கடியை வைக்கிறான். இப்போ அதை நெருக்கடியை வைக்கிறான், ஆசையை தூண்டுறான், இல்லை பயத்தை கிரியேட் பண்ணுறான்.
பயமுறுத்துறாங்க. ம்.
அவனுக்கு என்னென்னா என்னை பிடிக்க முடியாதுன்னு தெரியும். நான் அங்கே உட்காந்துருக்கிறது ஒரு இடத்துல ரிமோட் பிளேஸில் உட்காந்துருக்கேன், உங்களை ரிமோட்டில் ஏமாத்துறேன், இதே வேலையாக தான் இருக்கேன்.
ம்.
இது ஒரு பிஸ்னஸ் எனக்கு, சீட்டிங் எனக்கு ஒரு பிஸ்னஸ்ஸு.
ம்.
நீ விக்டிம் என்ன செய்யணும், நீ வந்து எப்படி அதை யூஸ் பண்ணுறது. இந்த பாஸ்வேர்டுங்கிறது உங்கள்கிட்ட இருக்குல்லைங்க, அடிக்கடி மாற்றுங்க. நம்ம சொல்கிற மொழியை மறந்துடுறோம், அது வேற. நீ எழுதி வச்சக்கூடாதுன்னு.
அதுலயும் ஸ்ட்ராங் பாஸ்வேர்ட், அது ரொம்ப ஈஸியான பாஸ்வேர்டா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமாம், ஈஸியாக கெஸ் பண்ணக்கூடாது. ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு வச்சுக்கணும், மாற்றிக்கிட்டே இருங்க.
ம். ம். அதை எழுதி வைக்க கூடாது. இப்படி எல்லாம் தொடர்ச்சியா சொல்லணும்.
ஏங்க எழுதி வைக்கக்கூடாதுன்னு நம்ம, அதாவது எழுதி வைக்கக்கூடாதுன்னா அது பார்க்காம அப்போ எப்படி தான்,
ம். எல்லாருக்கும் புரியுற மாதிரி எழுதி வைக்க கூடாது சார்.
அதான் எல்லாருக்கும் தெரியாத மாதிரி எழுதி வைக்கக்கூடாது.
அது வந்து நிஜமாவே அத நமக்கு புரிந்த மாதிரி இருக்கணும், அது எல்லாருக்கும் புரியாத மாதிரி இருக்கணும்.
இல்லை அது அது ஆட்டோமேட்டிக்காக என்கிரிப்ட் இப்படின்னா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுக்கணும், கோடு வேர்டு வச்சுக்கிட்டு.
ஆ. ம். ம்.
அது மாதிரி நான் என்ன சொன்னேன், நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தாக்க உங்கள்கிட்ட யாரும் நெருங்க முடியாது. ஏன்னா இப்போ எல்லாத்தையும் ஹேக் பண்ணிட்டேன், நான் உள்ளே வரும்போது பார்த்தா நீங்கள் பூட்டை மாற்றிட்டீங்க, நான் சாவியெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, பூட்டை மாற்றிட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதே போல் இந்த பாஸ்வேர்டில் ஏதாவது காசாக பணமா மாற்றிக்கிட்டே இருங்கன்ற, வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றுங்க.
ம். ம்.
இப்போ என்னெல்லாம் இவை, ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை கூட மாற்றுறதில்ல சார். அது அதாவது எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா டிஜிட்டலை வந்து சார் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பரப்பிட்டோம். யாரும் வந்து எந்த தகவலும் கொடுக்கக்கூடாதுன்னா கூட பரவாயில்ல, ட்ரெஸ்ஸை போட்டு அதை போட்டு நான் அங்கே இருக்கேன்னு அங்கே இருக்கும்போது, ஊட்டி கொடைக்கானல் இருக்கும்போது என் வீடு முன்னெல்லாம் கலெக்ஷன் ஆஃப் இன்டெலிஜென்ஸுக்கு வீடு வீடாக போவான், எந்த வீடு பூட்டி கிடக்குன்னு. இது ஃபேஸ்புக்கில் நான் வந்துட்டேன்னு வச்சுங்க, ஐயா பாலு வீடு யாருமே இல்லையா, நல்லா நம்ம போய் ஒரு வாரம் தங்கி திருடிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஆயிடுது.
இப்ப தெளிவா தெரிஞ்சிரும். <laughs>
அதனால நான் என்ன சொல்கிறேன், இதை டிஜிட்டலாக புரிஞ்சுக்கல. நான் ஆர்பிஐ கூட வந்தாங்க, நீ ட்ரைனிங் பேங்க் பீப்புளுக்கு கொடுக்குறத விடுங்க, இப்போ டிரான்சாக்ஷன் பூரா கஸ்டமர் தாங்க பண்ணுறான். ஏலேருந்து பிக்கு அனுப்புறது, பணம் வாங்குறது, போகிறது எல்லாமே பண்ணுறான். இவன் கால் மேலே கால் போட்டு ஓடிபியை ஷேர் பண்ணிட்டியா, என் ஓடிபியை நான் தெரிஞ்சு ஷேர் பண்ணுவேனா?
இல்ல சார், இப்ப குறிப்பிட்ட ஒரு வங்கியோட ஏடிஎம்ல போய் நீங்க பணம் எடுத்துட்டீங்கன்னாவே உடனே போன் கால் வருது சார். அது அதோட லிங்க்கும் வந்து நிஜமாவே அது ஒரு மர்மமாவே இருக்கு. தொடர்ச்சியா நிறைய பேர் இதை ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. நான் அது வங்கி பேர் சொல்ல விரும்பல. ஆனா அந்த போயிட்டு நீங்க ஏடிஎம்ல பணம் எடுத்துட்டு நீங்க வந்தீங்கன்னாவே உங்களுக்கு அவர் சார் சொன்னாரு வந்து ஹிந்தி கலந்து பேசக்கூடிய ஒரு இது உடனடியாக உங்களுக்கு அதுவும் அவங்களுடைய டார்கெட் வந்து கொஞ்சம் சீனியர் சிட்டிசன்ஸா இருக்காங்க.
அல்ல இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அதை தான் டார்கெட் பண்ணுறான்.
அந்த மாதிரி அந்த ஏன்னா அவங்களுக்கு வந்து நீங்க திடீர்னு பிளாக் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டா ஒரு பயம் வரும் சார். கரெக்டா அவங்கள வந்து அந்த மாதிரியான ஒரு டார்கெட்
இல்லை எனக்கு அதாவது பேங்க் பீப்புளை நம்ம கம்ப்ளீட்டாக பேங்க்கு தான் அதுக்கு இதுன்னு சொல்ல இல்லை நான் அது சொல்லலை.
இல்ல பேங்க் என்ன சொல்ல வரல.
ஏன்னா நான் ஒரு கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்கேன்.
ம்
அவன் அக்கௌண்ட்டுக்கு 6.5 லட்சம் வருது.
ம்
அடுத்த நாள் ஹேக்கிங் நடக்குது.
ம் எப்படி தெரியுது?
எப்படி 6.5 லட்சம் வந்தது? இப்போ கிராமத்தில் சொல்லுவாங்க, யாராவது நிலங்கள்லாம் வாங்குறதுக்காக அப்போ தான் கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருப்பான்.
ம்
நிலம் நாளைக்கு கொண்டு கொடுக்கணும்னு வச்சுருப்பான். திருடன் வருவான். அப்போ என்ன சொல்லுவான், அங்கே இருக்கிற யாராவது தகவல் கொடுத்து நாளைக்கு பத்திரம் ஆஃபீஸ் போகிற பணம் நிறையா இருக்குது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு வருவான். இப்போ இதை எப்படி சொன்னான்? அப்போ அது ஏதோ மானிட்டர் வைக்கிறாங்க. இப்போ நான் என்னுடைய மெயில் இருக்குன்னு இல்லை இப்போ என்னுடைய இல்லை அதாவதுங்க, அதாவது மெட்டா டேட்டா வாங்க, என்னுடைய மெயில் ஓப்பன் பண்ணுறேன், நான் நெட்டில் போயிட்டனால நான் என்ன பார்க்குறேன், நான் வந்து ஒரு அப்சீன் பிக்சரே பார்த்தேன், இந்த பையன் பொம்பளை பொறிக்கா இருப்பான் போருக்கு.
எங்கேயோ இருக்கு அதுல ஒரு சின்ன ஒரு விஷயம். ம்
அப்போ என்ன செய்வான், நைட்டில் நமக்கு வரதெல்லாம் பாப்பப்லாம் இந்த மாதிரி வரும். இல்லை இவன் பணத்தாசை பிடிச்சவன், இவன் இந்த மாதிரி ட்ரேடிங்கில் இருக்கான்னு அவர் சார் சொன்ன மாதிரி வந்தாக்க ட்ரேடிங்கில் நீ அதை பண்ணலாம் இதை பண்ணலான்ட்டு வரும். நீ உங்களுடைய மனநிலையை வந்து வந்து தான் புரிஞ்சுக்கணும்னு இல்லை, நீங்கள் என்ன அந்த ஆப்ரேட் பண்ணுறீங்கள அதை வச்சே புரிஞ்சுக்கிறாங்க.
கரெக்ட்.
அதனால் நான் என்ன சொல்கிறேன், இந்த படிப்பினை வேணும், எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வண்டி வாங்குகிறோம், வண்டியை உடனே ரோட்டில் ஓட்டிடுறோமா, ஒரு வாரம் அது உட்காந்து டிரைவிங் LLR வாங்கி அதுக்கப்புறம் பண்ணி தான் அப்புறம் ஃபினிஷிங் லைசன்ஸ், அது வரைக்கும் எல் போர்டு போட்டுக்கிறோம். இப்போ கம்ப்யூட்டரை வந்து யாரோ ஒருத்தர் மெயில் ஐடி ஓப்பன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்படியே வந்து எப்போ நான் மெயிலில் எத்தனை வந்திருக்குப்பா இதுக்கு எனக்கு வந்து நீ நல்லா பயன்படுத்துகிறேன்னு சொல்லி எனக்கு லாட்ரியில் வேறு விழுந்திருக்கு.
ம்
எப்படி அதாவது மனிதர்கள் வந்து நல்லதை நம்புகிறாங்களோ இல்லையோ, இதை போல் இதை உடனே நம்பிடுறாங்க. அதுக்கு காரணம் அவர் சார் சொன்ன மாதிரி அந்த ஒரு ஆசை தான் அழிவு காரணம்.
தேவைகள் அதிகமா இருக்கு, ஆசைகள்.
நான் தான் சொல்கிறேன், 40 லட்சம் விட்டு 50 ஏப்பா நான் சைபர் கிரைமில் அவ்வளோ வந்து இப்போ ப்ரோக்ராம் நடத்துகிறேன், சாப்பாடும் போடுறேன், ஒரு 500 ரூபா 500 ரூபாயாங்கிறீங்க, இப்போ 50 லட்சம் போகுது, எப்படி இது பண்ண முடியும்?
ம்
நான் அவேர்னஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். சைபர் சொசைட்டி ஆஃப் இந்தியான்னு ஒரு NGO, நான் மட்டும் இல்லை நிறைய பேர் பண்ணுறாங்க. இது நிறைய பேர் பண்ணணும். ரிப்பீட்டிஷன், அதாவது சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லுங்கிறேன், சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லுங்கள், அதனால் ஒன்றும் தப்பே கிடையாது. என்ன சார் நேற்று பேசுனதான் இன்றைக்கி பேசுறீங்க, நான் அதையே தான் பேசுவேன், நீங்கள் தான் மறந்துடுறீங்களே அதை.
ம் ம் ம்
அதனால் திரும்ப திரும்ப சொல்லலாம். இப்போ தினமலர் உரைகளில் அந்த மாதிரி எல்லா மீடியாவும் திரும்ப திரும்ப சொல்லணும். என்ன இப்போ 55 லட்சம் விட்டார் நேற்று ஒரு சொல்லும்போது எனக்கு என்னப்பா 50 எப்படியில் போய் எடுத்து இப்போ இந்த ரூமுக்கு வந்தால் கூட அந்த அவர் சொன்னார்ல, மௌலியோட பிரதர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு, அவர் ஏமாந்து அதை அப்படியே போட்டிருக்காரு. நான் அது எல்லாருக்கும் அனுப்புறது. ஏன்னா இப்போ இது ஒருத்தர் ஒருத்தர் செய்ய வேண்டிய கடமையில் என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா வெக்கப்பட வேண்டாம். நீங்கள் வந்து இது வந்து சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி.
அடுத்தவர்களுக்கு அது வந்து நிஜமாவே ஒரு விழிப்புணர்வு.
இப்போ நான் ஏமாந்துட்டேங்க, என்னுடைய ஃபேஸ்புக்கை ஹேக் பண்ணிட்டாங்க சார், நீங்கள் சைபர் கிரைமில் என்ன எக்ஸ்பர்ட்டா, என்ன எக்ஸ்பர்ட்? சைபர் கிரைமில் அவன் டேட்டா யாருக்கு நிறைய கான்டாக்ட் இருக்கோ அதை ஏமாத்தலான்ட்டு வருவான். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ மிஸ்டர் பாலு சார்லாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான்.
அவரெல்லாம் ஏமாற மாட்டேன். என்னுடைய மெயிலை வச்சு என்ன செய்வான், என் ஒய்ஃபை நான் ஹாஸ்பிட்டல் சேர்க்க 10,000 ரூபா கேட்டாங்க, ஒருத்தர் கூட அனுப்பல. வர்ச்சுவல் பெக்கர், அவன் வர்ச்சுவல் பெக்கர் யார் அந்த கேட்டான்ல, அந்த ரிக்வஸ்ட்டை நீங்கள் இக்னோர் பண்ணுங்கள்.
ம்.
இதை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி அவனை பிடிச்சிட்டு வந்து ப்ராசிக்யூட் பண்ணி எதை கன்விக்ஷன் ஆகிறதுலாம் அது நடக்காத கதை. நீங்கள் உங்களை காப்பாற்றிங்க. உங்களை காப்பாற்றிக்கணும்னா நீங்கள்
நீங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும்.
ஆமாம்,
நீங்க சொன்ன மாதிரி எல்லா பாஸ்வேர்டை மாத்திக்கிட்டே இருக்கணும்.
இன்டர்நெட்னா இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்க.
ம்.
அதாவது நான் இன்னொரு உதாரணமும் சொல்கிறது, இப்போ மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க, மழையை வந்து ஒரு க்ரைம்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ கொடை பிடிச்சா 2 பேருக்கு அதில் அடைக்கலம் கொடுக்கலாம்.
ரைட்.
இப்போ ரெயின் கோட் போட்டால் இது வந்து நெட்டிசன் வந்து ரெயின் கோட்டு போட்ட மாதிரி, அதில் யாருக்கும் அடைக்கலம் கொடுக்க முடியாது.
ம்.
நீங்கள் தான் உங்களை காப்பாற்றிக்கணும். உங்கள் ஜிமெயிலை ஓப்பன் பண்ணீங்களா, அதுக்கு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இருக்குது. நான் ஜிமெயில் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் இருக்குது, எல்லாத்துக்கும் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன்.
ஆமா, எல்லாத்துக்குமே 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன்.
அப்போ அதை பயன்படுத்துங்க.
ம்.
ஏங்க இப்போ நம்ம எந்த பூட்டு போட்டாலும் உடைக்கலாம். டிலே மெக்கானிசம் தான், டிலே மெக்கானிசம் தான், மாற்றிக்கிட்டே இருங்க. அதனால் எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அவன் ஏமாற்றிட்டான், போலீஸ் பண்ணலை, அதை பண்ணலைன்னா அது எதுவும் பண்ண மாட்டாங்க. நான் எத்தனை இப்போ இந்த சட்டம் எனக்கு வந்து, நான் இப்போ ரிட்டையர் ஆகிட்டேன், நான் ஒன்றும் அட்வொகேட் பாலு சார் மாதிரி ப்ராக்டிஸும் பண்ணலை.
ம்.
ஆனால் எனக்கு வந்து இது வந்து தாங்கவும் முடியல. இந்த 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 மாதிரி ஒரு சட்டங்கள் வந்து இது யாருமே வந்து இதை கேட்க மாட்டேங்கிறாங்களேன்ட்டு நாங்கள் வந்து 13/7 ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம்.
ம்.
அவர் பாலு சாரும் வருவார், அவருக்கு வர முடியல.
ம். ம்.
அது அந்த மாதிரி இந்த சட்டங்கள் வந்து, ஏன்னா இது கதைக்கே முடியவே முடியாதுங்க. அது இதை மாதிரி நிறைய இருக்க விஷயங்களை.
சரி சரி. ம்.
அதனால் வந்து யூசர்ஸு ஜாக்கிரதையாக இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதான் ஃபைனல்.
கருத்து.